ஹாய் hi, என்ன பேர்?
Hi Sindhu.
சிந்து. சிந்துக்கு இன்றைக்கு பர்த்டே என்ன? உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு மிக்கி வந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுறக்காக கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்குது. ஓகேவா? என்ன ஓகே, வாங்குங்க.
ஓகே,
மிக்கிட்ட இருந்து கேக்கை வாங்குங்க. Wish happy birthday.
thank you. தர மாட்டீங்களா?
நீங்கள் தான் கேட்டு வாங்கணும் மிக்கிட்ட.
தாங்கள தாங்கள. தேங்க்ஸா.
ஓகே ஓகே, அதோட உங்களுக்கு ஒரு கேஷ் பொக்கையும் அனுப்பியிருக்கிறாங்க. ஒன்றில் நிறைய கேஷ் பொக்கே வந்திருக்குது.
Thank you,
உங்களுக்கு இன்னும் ஒரு கேஷ் பொக்கே அனுப்பியிருக்கணும். யார் அப்படியெல்லாம் அனுப்புவாங்க?
thank you.
யார் அனுப்புவினாம்?
இந்தா
என்ன எல்லாரும் கொடுக்குறீங்களா அப்படியோ?
ஆறு ஆறுக்கு வேற ஆறு
யாரு?
சும்மா அனுப்பிடுவோம்.
சுமன். அது யாரு?
வெளிநாட்டில் இருக்கு
வெளிநாட்டுல இருந்து அனுப்புனோம். அது யார் உங்களுக்கு?
எங்களுக்கு கேட்டுருக்கு மாப்பிள்ளை.
உங்களோட மாப்பிள்ளையோ? ஓகே, அதை வடிவ சொல்றது தானே. என்ன அப்படியே ஆனால் அவர் அனுப்பலையே.
கேக் கேக்
அதோட ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் அனுப்பியிருக்கணும்.
Thank you.
என்ன ஹாப்பியே இல்லாமல் இருக்கு, என்ன சங்கதி? நல்லா இருக்கிறீங்க?
மறைக்குது காசு.
நல்லா இருக்கு.
சரி, கெஸ் பண்ணுங்க வேற யார் என்ன?
எங்களுக்கு தம்பி இப்போ
தம்பியோ? என்ன நேம்?
விஜய்.
விஜய். எங்கே இருக்கிற?
இந்த
இங்கே நிற்கிறேன். Okay okay. உங்களோட தம்பியும் தெரியல. மிக்கி அவங்களோட லவ்வராம் அவங்களோட தம்பியாம் யார் கொடுத்தது தெரியுமோ மிக்கிக்கு?
அப்போ எல்லாட்டிக்கு எங்களோட பாய் ஃப்ரெண்ட் கொடுத்துருக்கு வெளிநாட்டில்.
வெளிநாட்டுலேருந்து உங்களோட பாய் ஃப்ரெண்டோ?
அவரை தவிர வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை, ஒருத்தர் இல்லை வெளிநாட்டில் ஒருத்தர் இல்லை.
வேறு யாரும் இல்லையா? இல்லையா? நிறைய பேர் நிற்கிறாங்க, யாருமே இல்லைன்றீங்க.
இங்கே தான் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டில் இருந்துன்னா அங்கே இருந்தால் வரும்.
நாங்கள் சொல்லவே இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்தது, நீங்கள் தான் சொல்கிறீங்க.
இது வெளிநாட்டில் எங்களுக்கு
அப்படியா? வெளிநாட்டுல இருந்து தான் கிஃப்ட் வந்து வரையில, இங்கேயும் இருந்து வரும்.
இங்கேருந்து வந்திருக்கா.
ஆ, உங்களுக்கு ஒரு செடியும் வந்திருக்கு. என்ன உங்களை மாதிரி அளவான செடியாக இருக்கு. வாங்குங்க.
அவ எவ்வளோ பெருசா இருக்கு.
Thank you.
Okay, guess பண்ணுங்க வேற யார் இருக்கும்?
ரெண்டு
ஆ,
அவங்க ரெண்டு பேரும் தான் இல்லாட்டி
இது பத்தாங்க கீழே
ரெண்டு பேர் தானே? இல்லையே,
இல்லாட்டி எல்லா உறவும் இங்கே தான் இருக்காங்க.
கையால் தான் பற்ற
எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்க. கெஸ் பண்ணுங்க.
கீழே ஊற்ற போகிறோம்.
எல்லாரும் சேர்ந்து.
ஓ, அப்படி இருக்காதோ? எல்லாரும் சேர்ந்து அனுப்புவாங்க தானே?
ம்
உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அனுப்பலாம். பாவம் தானே, சொல்லி விடுங்க எல்லாரையும். இந்த இதுலேயும் ஒரு கிஃப்ட் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்க.
இப்பயா உடனேவா?
ஆமாம், இப்பயே ஓப்பன் பண்ணி பாருங்க.
அப்போ அங்கே
இந்த இதுலேயும் கிஃப்ட் இருக்குது, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும்.
Thank you.
Sorry
packet ஏதாவது ஊற்ற போகிறோமா?
Sorry sorry
அது கொண்டு வெளியே விடுங்கம்மா சார்.
sorry.
Sorry,
அம்மா ஆ அவுத்து விடுங்க, அவுத்து வெளியே கொண்டு விடுங்க. வெளியே விடுங்க.
சரி, இதுலேயும் ஒரு கிஃப்ட் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன கிஃப்ட் மழையாக தான் இருக்கு.
மழை பண மழையோட பரிசு மழையும் சேர்ந்து வந்திருக்கு.
எல்லாம் சேர்ந்து
என்ன?
காசு மலை,
அடுத்ததுக்காக
ஆ
சாக்லேட் மலை,
திறந்தும் பார்த்துக்கொள்கிறேன்.
ஆ
ஆ காசு மலை, சாக்லேட் மலை.
அடிக்கடி கண்ணை கூப்பிட மறந்து போகுது. சாரி
சாரி. என்ன ஆ ஒரே சாரி சாரியா வருது
என்ன சாரி சாரியா வருது? சாரி மழையா தான் இருக்கு. அப்ப
சாரி கிஃப்ட் ஒரு ஆள்
பார்த்தீங்களா? அப்போ நிறைய பேர் சேர்ந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க.
ஆ, அதான் நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேரை மட்டும்தான் நீ சொன்னீங்க.
நிறைய பேர் உனக்கு யார் அனுப்புறா?
ஆ, இதுலேயும் ஒரு கிஃப்ட் இருக்கு, ஓப்பன் பண்ணி பாருங்க.
நான் இருங்கம்மா பத்தாயிரம்
இதே
அதெல்லாம் இனி பேசினா ஒன்று
இதை பிடிங்க.
வா
மேஜிக்
மேஜிக் கப் இல்லை, நார்மல் கப். கப் அனுப்பியிருக்கிறது.
சொன்னதானே எங்களோட பாய் ஃப்ரெண்ட் தான்
அப்படியோ? உங்களோட பாய் ஃப்ரெண்டோ? ஓகே ஓகே, கப் மட்டும் அனுப்பியிருக்கிறார் போட்டோ பார்த்தீங்களா? மற்ற எல்லாம் வேறு யாரும் அனுப்பியிருக்கேன். அப்படியோ அப்படியோ?
எல்லாம் அவர் தான் அனுப்பியிருக்கேன் மொத்தத்தை.
இதை ஓப்பன் பண்ணி பாருங்க.
வாட்ச்
வாட்ச் வந்திருக்கு.
கட்டுவோமா?
ஒரு மேசையும் அனுப்ப சொல்லியிருக்கலாம்.
இல்ல கணக்கு
நான் கிஃப்ட் அனுப்பின வைத்து அதுதானே, அதை தான் மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
காட்டு காட்டு
மூஞ்சி பார்க்கணும்.
காட்டு.
சின்ன வயசு போட்டு
சின்ன வயசு போட்டோ.
சின்ன வயசு
ஓகே ஓகே, இந்த கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
எத்தனை தடவை சுத்துறது? எனக்கு என்ன தெரியும்?
எனக்கும் காடுங்களேன்.
சூப்பர். அது அண்ணாட கிஃப்ட் எடுத்துட்டு போய் உள்ள இருக்கு. அண்ணா எடுத்துட்டு
சரி ஓகே, இனி சொல்ல ஒன்றும் இல்லை என்ன, அப்படித்தானே?
அண்ணாட
இதுக்கு அப்புறம் என்ன சொல்றது?
சொல்ல வார்த்தையில் இல்லை உடனே.
யார் அனுப்புற நாங்களும் கேட்க முடியாது, நீங்களும் சொல்ல வார்த்தை இல்லை, அப்படித்தானே?
என்ன சொன்னா வேற உறவு இல்லை, இங்கே இவங்க தான், வெளியிருந்தா அவர் ஒரு ஆள் தான்.
இல்லை அப்படியோ? சரி ஓகே,
என்ன
அப்ப அதுக்காக ஃபோன் பண்ணிருக்காங்க.
சரி வைங்க. இந்த கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
நான் பார்த்துட்டேன்.
ஓகே
சூப்பரா இருக்கு.
இந்த கிஃப்டை காட்டுங்க.
ஆ, okay okay.
Okay,
இது விஜயும் சூர்யாவும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க.
எடுப்பா இப்ப அது கணக்கு இருக்கு.
அப்படியோ? அது யாரு?
எங்க மகள் ரெண்டு பேர், தம்பி தான்.
அப்படியோ? தம்பி, தம்பியும் வைஃபுமா?
இவரும் ஒரு தம்பி.
அப்படியோ? ஓகே ஓகே,
அவர் உடுப்போட எடுத்துட்டு கிஃப்டுகள் பண்றது. அவர் உடுப்புகள்
சரி ஓகே, சரி பா. சரி, கிஃப்ட் தந்தவைக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ம் நன்றி சொல்றோம்.
ஹாப்பியா? ஹாப்பி. காணவே இல்லை, ஏதோ டல்லா இருக்கிறீங்க. என்ன கிஃப்ட் மட்டும் வந்திருக்கு, ஆள் வரையில அப்படி
கவலையில முகம் சுருங்கிட்டு.
சி ஆனந்த கதை உள்ளுக்காது
போல. ஆனந்த கல்யாணம். ஆ நல்லா இருக்கு, நல்லா. சரி, இதுலயும் ஒரு கிஃப்ட் இருக்கு. என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
போன்
போன் இல்லையே,
அது ஒரு கப்.
வேற என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்களேன்.
போன் நடி கப்
போன் தானா? ஏன் உங்களோட லவ்வர்கிட்ட ஃபோன் கேட்டீங்களா?
போன்னா இல்லைன்னு சொன்னா பதினாறு.
இல்லைன்னு சொன்னீங்களா? அப்படியோ? அப்போ ஃபோனாக இருக்குமோ?
ம்
ஆனால் ஃபோன் இல்லை. ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம். ஆனால் ஃபோன் இல்லையா? ஓப்பன் பண்ணுங்க.
அதுவும் கப் தான். வா, கப்புகளுக்கு காசு இருக்கு.
கப்ப காட்டு காட்டு.
அப்படியோ? எடுத்து பாருங்க,
கப்புக்குள்ள காசா காட்டு. என்ன ஐயாயிரம் தலை தெரியுது.
எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
என்ன
காசுன்னு தெரிந்தாங்க என்ன தெரியும்?
என்ன எவ்வளோன்னு பாரு, எண்ணி பாரு எவ்வளோ இருக்குண்டு.
என்ன
என்ன என்ன காசு என்ன எவ்வளோ இருக்குண்டு.
எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
பாப்போம், காட்டி வைக்கிறோம். தரையா
எண்ணி எண்ணி வேணாட்டு தனக்கு தரவா?
நீ தொடு, நீ தொடு. பயப்பட பயப்பட.
ஒரு லட்சம்
ஆ, ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபா ஜொக்குக்கு இருந்திருக்கு.
ஓகே ஓகே
ஒரு லட்சம் ரூபா ஜொக்குக்கு இருந்திருக்கு.
சரி, ஓகேயா?
ஒரு லட்சம் ரூபா ஜொக்குக்கு இருக்கு.
சரி, உங்களுக்கு கிஃப்டோட ஒரு கவிதையும் வந்திருக்கு. சரியோ பாப்போம். நீங்க சொன்ன மாதிரி உங்களோட காதலன் தான் அனுப்பியிருக்கிறார் ஒன்று, அல்ல வேறு யாரும் அனுப்பியிருக்கணுமோ?
ஓ,
இல்லையோ, சான்ஸ் இல்லையா?
கவிதை வாசிப்போம், கவிதை.
சரி பாப்போம். அன்புறவில் என்னில் ஓர் நல்லுறவு, காதல் என்னும் இன்ப உறவு, இல்லறத்தில் இணைந்திட ஓர் ஆயத்த உறவு, என் காதலியாய் வருங்கால மனைவியாய் நீ, உன்னில் என்னை கண்டேன் அன்பே சிந்து. அன்பாய் எப்போதும் என்னுடன் தூரத்தில் நான் இருந்தாலும் மறவாமல் உரையாடிடும் என் அன்பு கண்மணியே நீதானே என் இல்லாள். பாசத்துடன் நேசம் கொண்டு பழகிடுவாய், நாம் எதிர்காலம் பற்றிய நல் சிந்தனை உனக்கு. என்னை எப்போதும் நினைத்து பார்த்திடும் உனக்கு இன்பத் திருநாள், எனக்காக உன் மலர்ந்த நாள், இனிய பிறந்த நாள்.
வர சொல் கோவிந்தன்
நீடிய ஆயுளுடன் நிறைவான பல செல்வங்கள் பெற்று விரைவில் என்னுடன் திருமண பந்தத்தில் இணைந்திட இறைவனை வேண்டி வாழ்த்தும் உன் காதலன் சுமன் மற்றும் குடும்பத்தினர் உறவுகளுடன் எமது என்ஜாய் வித் your surprise சார்பாக உங்களை வாழ்த்தி நிற்கின்றோம்.
அக்கா இன்னொரு இன்னொரு எங்க இருந்தது?
சந்தோஷமா உங்களுக்கு? ஒரே பரிசு மழையில பணமழையா கிடக்கு.
ஆ, ஆட்டோக்குள்ளையா?
வேணுமா உங்களுக்கு இந்த கிஃப்ட்? வேண்டாமா?
இன்னொன்று இன்னொரு கேஷ்
தந்தா வேண்டுவோம்.
லாஸ்டா ஒரு ஓ லாஸ்டா ஒரு கேஷ் புக்கையும் அனுப்பியிருக்கிறாங்க.
பக்கே போகுது. இன்னொரு கேஷ் பக்கே.
ஓகே, இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு. சரி, எல்லாம் முடிச்சிட்டு சொல்லுவோம். அல்ல நீங்க கண்டுபிடிச்சாலும் ஓகே. ஓகேயா? சரி, உங்களுக்கு நீங்க இப்ப கிஃப்ட் எல்லாம் அனுப்பினவர் உங்களோட லவ் என்ன சொல்றீங்க அவருக்கு? ஏதாவது சொல்லுங்க.
நிறையா வர சொல்றோம்.
வர சொல்றீங்களா?
எங்க அந்த கப்பு?
ஓகே ஓகே,
சுடுதண்ணியை ஊற்றி விடுங்க.
அப்படியே அங்கே இருந்தே காதல் கவிதையும் பணத்தையும் போட்டால் சரி வராது, வரணும் நேற்று
புரியா?
அதுதானே. சரி, நீங்க சொல்ற செய்தி அவருக்கு போய் சேரும். கூடிய சீக்கிரம் அவரும் வருவார். என்ன வரணும்னு?
கதைக்கிறே இல்லை. ரெண்டே தான் கட்சி போட்டிருக்கேன், கோவத்தில் இருக்குன்னு கோவத்தில்.
அப்படியோ அப்படியோ? சரி, ஓகே ஓகே, சரி, ஓகே.
அதனால நான் அதை எதிர்பார்க்கல. வருவேன் நான் எதிர்பார்க்குறே இல்லை, கதைக்கிறே இல்லை.
எதிர்பாராம வர்றதானே சர்ப்ரைஸ்.
இப்போ ஆள் அப்போ எப்படி சர்ப்ரைஸ் பண்ணணும்னு இருந்திருக்காரு போல.
ஓகே ஓகே, அதுதான்
அப்போ ஃபோன்லேயே வர கேட்காம நேராக வர சொல்கிறோம்.
ஓகே ஓகே, உங்களோட செய்தி அவருக்கு போய் சேர்ந்து அவர் கூடிய சீக்கிரம் வந்து உங்களோட திருமண பந்தத்தில் இணையணும்னு நாங்களும் உங்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
Okay, சரி, உங்களுக்கு ஒரு பர்த்டே சாங் பாடுறோம் என்ன?
இனி மட்டும்
Happy birthday to
எல்லாம் வந்துட்டாங்களா?
அந்த கப்பங்க
you, happy birthday to you,
இந்த
அது
happy birthday dear Sindhu, happy birthday to you, may God bless you,
எல்லாம் happy.
ஐயோ
may God bless you, may God bless and keep you, happy birthday to you.
Mifa
Thank you.
எல்லாம் கைதட்டு கைதட்டு கைதட்டு.
Okay, surprise என்னன்னு பார்க்க போறீங்களா?
மத்த கப்பங்க
சொல்லணுமா? ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, சொல்லணுமா உங்களுக்கு? பார்க்க போறீங்களோ?
எனக்கு அதுக்கு என்ன இவ்வளவு பார்த்தா
அப்படியா? அப்படியா? அந்த கேஷ் புக்கை வாங்குங்க பாப்போம். வாங்கி இப்படி இங்கால வைங்க.
சார் ஆட
தர மாட்டாங்க.
நான் இதை கலட்டிட்டு தான் விடுவேன்.
சரி, உங்களை கலட்டி பாருங்க.
கலாட்டு கலாட்ட
ஆ, கலட்டி பாருங்க.
டேய்
அப்ப உங்களோட கையை பிடிச்ச ஆடைக்கு நீங்க யோசிக்க இல்லையா? இவ்வளவு தூரமா பிடிக்கிறேன்.
இல்லையே, இந்த பொம்மை போட்டு இவன் வருவான்.
ஆளை காணல, ஆளை காணல.
இவன் நாங்க காட்டலையா ஆகத்தை
கப்பை இன்னொரு கப்பை வச்சு ஊத்து சுடுது.
ஆளு கோல
இல்ல இல்ல, இப்ப ஊத்துங்க.
என்ன
அதுவும் ரெண்டு மேஜிக் தான், ரெண்டு மேஜிக் தான்.
ரெண்டு மேஜிக்
இங்க இங்க இங்கே ஒரு பிரேம் இருக்கு, நீங்க இதையும் எடுக்கணும். தம்பி தந்திருக்கா, அக்கா தந்திருக்கா, மச்சாக்கா ட்ரெஸ்
சூர்யா லைட்டாங்க.
இன்னும் எடுக்க
சரியான.
Wow, my photo.